ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்ப்பவர் தான் கதிர். இவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. மாசானா கை நிறைய சம்பளம். தன்னுடைய சொந்த அக்காவை திருமணம் பண்ணி கொடுத்த அந்த கடனை வந்து இத்தனை வருஷமா வேலை பார்த்து அந்த கடனை வந்து முடிச்சிடுறாங்க. இப்போதைக்கு சம்பாதிக்கிறது எல்லாம் தன்னுடைய சேவிங்ஸ்க்காக மட்டும்தான். ஊர்ல அப்பா அம்மா இருக்கிறாங்க. அப்பா அம்மாவும் ஓரளவுக்கு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். இப்ப இருக்கும் போதுதான் தன்னுடைய சொந்த அக்கா வந்து ஒரு நாள் போன் பண்ணி, நீ எவ்வளவு வருஷமா அங்கேயே பெங்களூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, நம்ம வீட்டுல வந்து ஒரு மாசம் 2 மாசம் தங்கி இருந்துட்டு போயேன், இங்க உள்ளூர்லயும் திருவிழா வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் நம்ம கதிரும் கொஞ்சம் யோசனை பண்ணி, நம்மளுக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சு, வேலை வேலைன்னு எப்படி இவ்வளவு நாளா இருக்கிறது, நம்ம ஒரு மாசம் லீவு கேட்டுட்டு தன்னுடைய அக்கா ஊருக்கு போயிட்டு இருந்துட்டு வரலாமே அப்படிங்கிற எண்ணத்துல லீவு கேட்டுட்டு தன்னுடைய சொந்த அக்கா ஊருக்கு வராங்க. அக்கா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அக்காவும் வாடா நல்லா இருக்கிறியா, எப்படி இருக்கிற அப்படின்னு நலன் விசாரிச்சுட்டு, மாடியில உன்னுடைய ரூம் இருக்கு, அங்க போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கீழே வா, உனக்கு பிடிச்சதெல்லாம் நீட்டா சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தா சொல்றாங்க. நம்ம கதிரு சரி மாடிக்கு போயிட்டு நீட்டா வந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கீழே வராங்க. வந்து பாத்தீங்கன்னா நம்ம அக்கா சமைச்சு வச்ச சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் விரும்பி சாப்பிட்டு சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அக்கா ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த சாப்பாட்டை நான் மட்டும் பாத்திரம் சமைக்கல, என்னால இவ்வளவு டேஸ்டாலாம் சமைக்க முடியாது, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்க ரஞ்சினியும் பாத்தீங்கன்னா சமைச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ரஞ்சினி வந்து வீட்டுக்குள்ளார வராங்க. அந்த ரஞ்சினியை பார்த்த உடனே நம்ம கதிருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, இவ்வளவு அழகா இருக்கிறாங்களே, இவ்வளவு சூப்பரா வந்து சமைக்கிறாங்களே, இந்த வயசுல இவ்வளவு பொறுப்பா இருக்கிறாங்களே அப்படிங்கிற பாத்தீங்கன்னா சந்தோஷம் வந்துருச்சு. உண்மை என்ன பண்ணா நம்ம கதிரை விட அந்த பொண்ணு ஒரு வயசு மூத்தவங்க அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். அப்பதான் அக்காவும் பாத்தீங்கன்னா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் ரஞ்சினி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல தான் இருக்கிறாங்க. சொந்தமா ஒரு டெய்லரிங் வச்சிருக்கிறாங்க. பெருசா இல்லைனாலும் ஓரளவுக்கு அவங்களுடைய கை செலவுக்கு அந்த டெய்லரிங்கை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தினா சொல்றாங்க. இப்ப இருக்கும் போதுதான் ரஞ்சினி கூட நம்ம கதிரிக்கு வந்து நல்ல ஒரு பழக்க வழக்கம் ஏற்படுது. அக்காவும் பாத்தீங்கன்னா தினமும் சாயந்தரம் ஆனா கோவிலுக்கு போயிருவாங்க. அந்த கேப்ல ரஞ்சினி வந்துருவாங்க. நம்ம கதிரும் அவங்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கதிரிக்கு மனசுல என்ன அப்படின்னா, நம்மளுக்கும் கல்யாண வயசாயிடுச்சு, அவங்களுக்கும் கல்யாண வயசு தான், நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன தப்பு அப்படின்ட்டு மனசுக்குள்ளார அடிக்கடி ஓட விட்டுட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்த நம்ம ரஞ்சினி கிட்டே ஒரு நாள் பார்த்தா சொல்லி முடிச்சிடுறாங்க. ரஞ்சினியும் சரி எதுவுமே பேசாம போயிட்டாங்க. ஒரு வழியா அக்கா மூலியமா ரஞ்சினியுடைய போன் நம்பரை வாங்குறாங்க. அப்பதான் போன்ல பேசும்போது ரஞ்சினி ஒரு விஷயம் சொல்றாங்க, எனக்கு கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி தான் திருமணம் ஆயிடுச்சு. திருமணமாகி இரண்டாவது நாளே என்னுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தாலி கட்டுனவன் அவன் வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டான். என்னைய பொறுத்தளவுக்கு என் மேல எந்த தப்பும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த கல்யாணத்துல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது. அவங்க வசதியான பையன் அப்படிங்கிறதுனால என் வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா தேவையில்லாம என்னைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு அழுது புலம்புறாங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சே தவிர்த்துட்டு எங்களுக்குள்ளார பெருசா வந்து எது நடக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் நம்ம கதிரும் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிக்கிட்டு அமைதியா இருக்கிறாங்க. இந்த பொண்ணு மேல எந்த தப்பும் கிடையாது, அது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ளார பெருசா எதுவும் நடக்கல. இந்த விஷயத்த நம்ம அக்கா கிட்ட முதல்ல ஷேர் பண்ணிக்குவோம், அவங்களுக்கு ஓகே சொல்றாங்களா என்னன்னு தெரியல, ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அக்கா கிட்ட எதையும் சொல்லாம நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணி அக்கா கிட்ட வந்து சொல்றாங்க. அக்காவும் பாத்தீங்கன்னா, ஓ விஷயம் இப்படி போதா, எனக்கு தெரியும், நீ வந்து அந்த பொண்ணை ஒரு மாதிரி பார்க்கும் போதே எனக்கு தெரியும். உண்மை என்ன அப்படின்னா அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு தான், நல்ல பொறுப்பான பொண்ணு தான், வீட்டுக்கு ஒரே பொண்ணு. மத்தபடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பக்கம் வீடு இருக்குது, அந்த வீடு நல்ல வசதியான வீடு தான், அவங்க அம்மா கிட்டயும் பேங்க் பேலன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம குணத்துல அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு. ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஆனா அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு சம்பந்தம் கிடையாது, இது மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீ உனக்கு ஓகேனா சொல்லு, இந்த கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று பண்ணி வைக்கிறேன் அப்படின்ட்டு அக்காவும் பார்த்தோன்னா ஆறுதலா சொல்றாங்க. நம்ம கதிருக்கு ஒரு வழியா சந்தோஷமா ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனே நம்ம கதிர் அக்கா, அதுக்கப்புறம் நம்ம கதிருடைய அப்பா அம்மா எல்லாருமே பேசி முடிவு பண்ணி அடுத்த நாளே பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சினி வீட்டுக்கு போறாங்க. அவங்க அம்மாவை உட்கார வச்சு பேசுறாங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கை இப்படியே போயிடுமே அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தேன், இது வந்து நல்ல வரன் தான், அதுவும் இல்லாம என்னுடைய மருமகன் நல்லா சம்பாரிச்சா அப்படின்னா என்னுடைய மகத்தானே நல்லா இருக்க போகுது அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இருக்கும்போது ரெண்டு பேத்துக்கும் பாத்தீங்கன்னா செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ரஞ்சினியும் சரி இந்த பக்கம் கதிரும் சரி அடிக்கடி வெளியிடங்களுக்கு போறது, அந்த திருவிழாவை ரசிச்சு ருசிச்சு பார்த்தோன்னா கொண்டாடுறது, இதே மாதிரி போய்கிட்டு இருக்கு. உடனே பாத்தீங்கன்னா பெங்களூர்ல தன்னுடைய கம்பெனிக்கு பார்த்தோன்னா அழைச்சிட்டு போயிட்டு சுத்தி காட்டி அதுக்கப்புறமா தன்னுடைய ரூம்ல தங்க வைக்கிறது, இதே மாதிரி எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்து முடிச்சிடுறாங்க. அடுத்த முகூர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஏற்பாடு பண்ணி தாம் தூம்னு பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணி முடிச்சிடுறாங்க. உண்மையிலுமே நல்ல பையனா இருந்த கதிருக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரஞ்சினி அப்படிங்கிற நல்ல பொண்ணு பார்த்தோன்னா அமைஞ்சிருக்குது. ரஞ்சினுடைய வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஏற்கனவே என்னை தாலி கட்டி ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு போன நம்ம ரஞ்சினிக்கு சரி கதிர் மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைச்சு ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க.